நடிகர் சூர்யாவின் kanguva படம் நவம்பர் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகியிருந்தது. பேன் இந்தியா அளவில் வசூலை குவிக்க வேண்டும் என்பதற்காக வேறு எந்த படமும் வராத தேதியில் இந்த படத்தை தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா வெளியிட்டுள்ளார். படத்திற்கு தமிழ்நாடு மட்டுமின்றி ஆந்திரா, ஹிந்தி மாநிலங்களும் ப்ரமோஷன் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. இருப்பினும் ரிலீஸுக்கு பிறகு கலவையான விமர்சனங்கள் வருவதால் தயாரிப்பாளர் சொன்னபடி 1000 முதல் 2000 கோடி வசூல் சாதனை படைக்குமா kanguva என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. முதல் நாளில் உலகம் முழுக்க 58.62 கோடி வசூலித்திருக்கிறது இந்த kanguva திரைப்படம். முதல் நாளில் சென்னையில் 1.5 கோடி ரூபாய் வசூலித்த kanguva இரண்டாம் நாளில் சற்று சரிவை சந்தித்திருக்கிறது. இரண்டாம் நாளில் வந்து சுமார் 1.3 கோடி ரூபாய் வசூலுடன் சேர்ந்து 2 நாட்களில் மொத்தம் 2.8 கோடி ரூபாய் வசூலித்திருக்கிறது இந்த kanguva திரைப்படம். பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் kanguva திரைப்படம் 1000 கோடியை தொடுமா இல்லை தொடாதா என்று. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.